புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமை விரதம் இருப்பது எப்படி என்று தெரியுமா? புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமை விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து புனித நீராட வேண்டும். வீட்டை சுத்தம் செய்து வாசலில் காவி நிறம் கலந்த மாக்கோலம் இடணும். இதன் பிறகு பூஜை அறையில் பெருமாளின் படம் வைக்கும் இடத்தில் சிறிய கோலம் ஒன்றை போட்டு பெருமாள் படத்தை வைத்து அவற்றிற்கு பல வண்ண மலர்கள் சாற்றி அலங்கரிக்க வேண்டும். பின்னர் தீப தூபம் காட்டி வழிபாடு முடிந்து விரதத்தை தொடங்கணும். இந்த வழிபாட்டின் போது ஒரு செம்பில் தண்ணீர் ஊற்றி அதில் துளசி இலை போட்டு வைக்க வேண்டும். அதனை சிறிதளவு அருந்தி விரதத்தை தொடங்கலாம். காலை முதல் மாலை வரை விஷ்ணு புராணம், விஷ்ணு சகஸ்ரநாமம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் போன்ற பெருமாளுக்குரிய பாடல்கள், கதைகள் ஆகியவற்றை படிக்கலாம். மதிய நேரத்தில் முடிந்தவர்கள் உணவருந்தாமல் விரதத்தை தொடலாம் தொடரலாம். முடியாதவர்கள் எளிய உணவு எடுத்துக்கொள்ளலாம். மாலையில் அருகில் இருக்கும் பக் பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் அல்லது நல்லெண்ணெயில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். வசதி படைத்தவர்கள் இந்த நாளில் கோயிலில் அன்னதானம் செய்யலாம். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே ஏதேனும் உணவை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பின்னர் செம்பில் வைக்கப்பட்ட துளசி தண்ணீரை பருகி விரதம் முடிக்கலாம். மீதமுள்ள நீரை அருகிலுள்ள மரம், செடிகளில், வேர்களில் ஊற்றிவிடலாம். இப்படியாக புரட்டாசி விரதம் இருந்தால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பொங்குவதோடு மட்டுமல்லாமல் திருமண தடை, சுபகாரியங்களுக்கான தடை ஆகியவை விலகும். குடும்பத்தில் கிரகதோஷம் இருந்தால் அவை நீங்கிவிடும். புரட்டாசி விரதம் இருப்பவர்கள் நிச்சயமாக பெருமாளுக்குரிய தளிகை உணவிட்டு வழிபட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இதனை செய்வதால் கர்ம வினைகள் அகலும் என்பது நம்பிக்கை. இந்த புரட்டாசி மாதத்தில் எந்தவித சுபகாரியங்கள் இருந்தாலும் அதனை தவிர்த்துவிட்டு மனம் முழுக்க இறை சிந்தனை இருக்க வேண்டும். அதுவும் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகள் மிகவும் விசேஷம் வாய்ந்தது. புரட்டாசி சனியில் விரதம் இருந்து பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்து வழிபட்டால் கிடைக்கும் பலன்களுக்கு அளவில்லை. அப்படியான புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஏழு. இதை கடைப்பிடித்துத்தான் பாருங்களே, பலன்கள் எக்கச்சக்கம் கிடைக்கும்.